இந்த காசு பணம் துட்டு மணி மணி என்று ஒரு பாடலில் சொல்கிறார்களே, அதை போல்தான் இவர்களுக்கு கிரக நிலைகள் இருக்கிறது. என்ன சார் அப்படி இருக்கு அப்படின்னு கேட்காதீர்கள், வரிசையாக சொல்கிறேன். மேலும் சுகஸ்தானாதிபதியும் இங்கு தனஸ்தானாதிபதியுடன் சேர்ந்திருக்கிறது. இதற்கு மேல் இவர்களுக்கு பலன் சொல்வதற்கு தேவையில்லை. 6 பால் என்றால் அந்த 6 பாலிலுமே 6 அடிக்கக்கூடிய அமைப்பு என்று ஒரே வார்த்தையில் சொல்லலாம். ரிஷபராசிக்கு பலன் சொல்வதற்கு வெகு நேரமாக நான் காத்து கொண்டிருக்கிறேன். ராசியில் குரு, அஷ்டமாதிபதி, ஜென்ம குரு, இதனால் எங்களுக்கு ஒண்ணுமே ஒர்க் அவுட் ஆகவில்லையே என்று வெகு நாட்களாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு முதல் குட் நியூஸ் என்ன அப்படின்னா, இப்பொழுது குரு வக்கரம் அடைய போகிறது. இந்த குரு வக்கரம் அடையக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட். இதன் பலனை எவ்வாறு சொல்ல வேண்டும் என்றால், இந்த காசு பணம் துட்டு மணி மணி என்று ஒரு பாடலில் சொல்கிறார்களே, அதை போல்தான் இவர்களுக்கு கிரக நிலைகள் இருக்கிறது. என்ன சார் அப்படி இருக்கு அப்படின்னு கேட்காதீர்கள், வரிசையாக சொல்கிறேன். ராசி அதிபதி சனி ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் ஆட்சி, இதற்கு பெயர் சசயோகம். சரிங்க சார், வேற என்ன இருக்கு? ராசிக்கு 4ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி, 4ஆம் அதிபதி சூரியன், 5ஆம் அதிபதி புதன், இந்த இரண்டு அதிபதிகளும் ஒன்றாக சேர்ந்திருப்பது சுகஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சேர்க்கை என்பது இங்கு ராஜயோகம். சரிங்க சார், ஓகே. அதற்கு பிறகு அகண்ட சாம்ராஜ்ய யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்கு. இது என்ன சார், இது லிஸ்ட்லயே இல்லையே, புதுசா இருக்கே அப்படின்னு யோசிக்காதீங்க. ஜோதிட விளக்கம் என்ன சொல்கிறது என்றால், லக்னத்திற்கோ ராசிக்கோ 9ஆம் அதிபதி பலம் பெற்று லக்னத்திற்கு அகண்ட சாம்ராஜ்ய யோகம் என்றால் 9ஆம் அதிபதி பலம், லக்னம் ஸ்திர லக்னமாக அமைந்திருக்க வேண்டும். குரு என்ற கிரகம் 11ஆம் வீட்டிற்கு சம்பந்தப்பட வேண்டும். இதனால் இவர்கள் தாங்கள் சார்ந்த அனைத்து இடங்களிலும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இங்கு குரு லக்னத்திற்கு 11ஆம் வீட்டின் அதிபதி லக்னத்திற்கு சம்பந்தம் பெறுகிறது. லக்னாதிபதி 6ஆம் வீட்டில் ஆட்சி பலம். இதனை அகண்ட சாம்ராஜ்ய யோகம் என்று அழைக்கலாம். மாத்ரு மூலதன யோகம் என்றால் இரண்டாம் அதிபதியும் நான்காம் அதிபதியும் தொடர்பு பெறுவது. இங்கு இரண்டாம் வீட்டின் அதிபதி புதன் நான்காம் வீட்டின் அதிபதி சூரியனுடன் தொடர்பு கொண்டுள்ள நிலையில் இதனை மாத்ரு மூலதனம், மூலதனம் என்றால் இன்வெஸ்ட்மெண்ட், மாத்ரு என்றால் தாய் வழி. எனவே இவர்களது மாத்ரு வர்க்கம் மூலமாகவும் இவர்களது இன்வெஸ்ட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய இடம், வீடு, வாகனங்கள், மனை, போக்குவரத்து, வண்டி போன்ற விஷயங்களிலும் நல்ல ஒரு அபிவிருத்தியை பெறக்கூடிய காலகட்டம். சரி, இதற்கப்புறம் கலத்திர மூலதன யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்கு. இது என்ன சார் அப்படின்னா, இரண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதியால் பார்க்கப்படுவது. இந்த லக்னத்திற்கு, இந்த ரிஷபராசிக்கு இரண்டாம் அதிபதி புதன் ஆறாம் வீட்டில் அமர்ந்து, இந்த லக்னத்திற்கு இந்த ராசிக்கு இரண்டாம் அதிபதி புதன் ஐந்தாம் வீட்டில் ஆட்சி உச்ச மூல திரிகோணத்தில் அமர்ந்து ஏழாம் அதிபதி சுக்கிரனால் பார்க்கப்படுவது. அப்படின்னா கலத்திர மூலதன யோகம் அப்படி என்றால் இந்த லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி புதன் ஐந்தாம் வீட்டில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணத்தில் அமர்ந்து ஏழாம் வீட்டின் அதிபதி செவ்வாயால், செவ்வாயின் நான்காம் பார்வையால் பார்க்கப்படுவது. இதனால் இவர்களது வாழ்க்கை துணைவர் மூலமும் இவர்களுக்கு தனப்பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டம். என்ன சார் இது, கேட்கறதுக்கே நல்லா இருக்கே, காதில் தேன் வந்து பாய்கிறதே, இதற்காகத்தான் நான் காத்திருந்தேன் என்று நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. இவ்வளவு யோகங்கள் ஒன்றாக, இதெல்லாம் நான் சொல்லவில்லை, ஜோதிட விளக்கத்தில் சொல்லப்பட்டுள்ள யோகங்களாக இருக்கிறது. நான் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்றால், இந்த யோகங்களின் பெயர் என்னுடைய வார்த்தைகளில் காசு, துட்டு, பணம், மணி, மணி. முதல் தரமான ராஜயோகம் இவர்களுக்கு தனஸ்தானாதிபதி புதன் ஆட்சி உச்சம், மூலத்திரிகோணம், 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபத்தை பார்க்கிறது. ராசியாதிபதி சுக்கிரன் சொந்த வீடு. இது ரெண்டே போருமே, இதற்கு மேல் இவர்களுக்கு வேற என்ன தேவை? ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியை விட்டு இரண்டாம் வீட்டுக்கு சென்று விட்டது. இங்கு 10ஆம் வீட்டில் சனி சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறது. 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் ராகு இவர்களுக்கு நிகரற்ற லாபத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. சனி வக்ரம் என்றாலும் அது தொழில் ரீதியாக ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகளை ஒரு நேரத்தில் இழுத்து போட்டு செய்யக்கூடிய அமைப்பு. செய்யும் பொழுது அதற்குண்டான பலன் இவர்களுக்கு கண்டிப்பாக வரும். ஏனென்றால் தனஸ்தானாதிபதி வருமானத்தை கொடுக்கக்கூடிய புதன் இங்கு சொந்த வீட்டில் அல்லவா இருக்கிறது. மேலும் சுகஸ்தானாதிபதியும் இங்கு தனஸ்தானாதிபதியுடன் சேர்ந்திருக்கிறது. இதற்கு மேல் இவர்களுக்கு பலன் சொல்வதற்கு தேவையில்லை.
6 பால் என்றால் அந்த 6 பாலிலுமே 6 அடிக்கக்கூடிய அமைப்பு என்று ஒரே வார்த்தையில் சொல்லலாம். இந்த மாதத்தை நீங்கள் கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களது அனைத்து முயற்சிகளையும் கையில் எடுத்து வெற்றி மேல் வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கள். மேஷராசி மேஷ லக்னத்தை பொறுத்தவரை கலக்கர சந்திரோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ராசியாதிபதி செவ்வாய் ராசிக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்து 10ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய செவ்வாய் எங்கு உச்சமடைகிறதோ அந்த வீட்டை பார்க்கிறது. 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு ஏற்கனவே இவர்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. குரு இங்கு செவ்வாயின் வீட்டை பார்க்கிறது, செவ்வாய் குருவின் வீட்டை பார்க்கிறது. இதனை பார்வை பரிவர்த்தனை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கு 9ஆம் வீடு 10ஆம் வீடு பாக்கியஸ்தானம், தொழில் ஸ்தானம், இவை இரண்டுமே இவர்களுக்கு நல்ல அனுகூலமான பலன்களை கொடுத்து கொண்டிருக்கின்றன. 2ஆம் வீடு என்பது அனைவருக்குமே தெரியும், தனம், குடும்பம், வாக்கு. எனவே கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கும் வருமானத்தை மேலும் அதிகரித்துக் கொள்வதற்கும் குடும்பத்தில் சுக நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இவர்களுக்கு இன்னொரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னவென்றால், 5ஆம் வீட்டுக்கு அதிபதி 6ஆம் வீட்டில் 5 6 தொடர்பு. இங்கு புதன் சொந்த வீட்டில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம். இங்கு சூரியனும் சேர்ந்திருப்பது, புத்திரஸ்தானாதிபதி 6ஆம் வீட்டில் வருவது என்பது இவர்களது குழந்தைகளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவர்களது நலனுக்காக அவர்களது மேம்பாட்டுக்காக இவர்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் நல்ல அபிவிருத்தி என்பது ஏற்படும். குறிப்பாக அது கல்வியாக இருந்தாலும், வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும், வேலை வாய்ப்பாக இருந்தாலும், அல்லது சொந்தமாக குழந்தைகள் ஒரு தொழில் தொடங்க வேண்டும், ஒரு ஸ்தாபனம் தொடங்க வேண்டும் என்றாலும் அதற்காக இவர்கள் ஒரு லோன் வாங்க வேண்டும், அரசாங்கத்திலிருந்து ஒரு அப்ரூவல் கிடைக்க வேண்டும் போன்ற விஷயங்களில் நல்ல மேன்மை ஏற்படும். இதன் காரணம் ராசியாதிபதி வெற்றி ஸ்தானத்தில் 3ஆம் இடம் என்பது தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன், சிறு தூர பயணங்களில் வெற்றி, இவர்கள் ஈடுபடக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் நல்ல மேன்மை என்பது இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே இவர்களுக்கு நல்ல அனுகூலமான மாதமாக இருக்கிறது. இங்கு சுக்கிரன் ஆட்சி என்பதும், ராசியாதிபதி வெற்றி ஸ்தானம் என்பதும், புதன் ஆட்சி உச்சம் என்பதும் இவர்களுக்கு நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு அனுகூலமாக இருக்கிறது. இதனை முழுவதுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.